நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு 3 நாட்களாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காசாவை விலைக்கு வாங்குவேன்னு சொல்லி காசாவை ஏலம் போட்டுக் கொண்டிருக்கிறார்.
I'm committed to buying and owning Gaza.
காசாவை விலைக்கு வாங்க முடியுமா? இப்போ காசாவில் குடியிருக்கிற பாலஸ்தீனர்களுக்கு அந்த நிலம் சொந்தம் இல்லையா? அவர் யாருக்கிட்ட விலைக்கு வாங்குவார்? இந்த நிலம் யாருக்கு சொந்தமாக இருந்தது? விலைக்கு வாங்க முடியுமா? அல்லது போரிட்டு அவர் ஜெயிக்க போறாரா? போரிடுகிறதாக இருந்தால் அவர் இஸ்ரேலோட போரிடுவாரா என்ற பல்வேறு குழப்பமான கேள்விகள், குழப்பமான விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றன. வாங்க முடியுமா என்றால் முடியும். ஆமாம், விலை கொடுத்து வாங்க முடியும். அப்போ யார்கிட்ட இருக்கு அந்த இடம் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் எழுதுங்க. இப்பொழுது பார்க்கலாம். அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொன்னதில் இரண்டாவது கருத்துக்கு இடமே இல்லை. அவர் காசாவை வாங்குவேன் என்று சொன்னது உண்மைதான். இதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் வரலாறுகளில் பின்னோக்கி பயணிக்க வேண்டும். முதல் உலகப் போருக்கு முன்பாக போயிடணும். முதல் உலகப் போருக்கு முன்பாக இந்த பாலஸ்தீன பகுதி ஏன் அல்ஜீரியாவிலிருந்து, மொரோக்காவிலிருந்து, மொரோக்கோ, அல்ஜீரியா, டூனிஸ், லிபியா, அப்படியே வட ஆப்பிரிக்க நாடுகள், எகிப்து, அப்படியே கீழே இறங்கி வந்தால் கிரேட்டர் சிரியா, ஜோர்டான் அதுக்குள்ளே இருந்தது, லெபனான், எகிப்து, பாலஸ்தீன பகுதிகள், இந்த பக்கம் ஈராக் தொடங்கி அப்படியே போனால் கடைசியாக எண்டு ஏமன் வரைக்கும், அந்த பக்கம் Saudi Arabia, Dubai, Abu Dhabi, Emirates, Qatar, Yemen, இது முழுவதுமே துருக்கி ஒட்டாமன் பேரரசினுடைய காலனிகள், அதாவது அடிமைகள். அப்போ துருக்கியன் எம்பையர் தான், துருக்கி எம்பையர் தான் மிகப்பெரிய பேரரசு உலகில். பிரிட்டன் இல்லை, துருக்கி தான் மிகப்பெரிய பேரரசு, பெரிய எம்பையராக இருந்தது. அவர்களுக்கு கீழ் அடிமையாக இந்த பிரதேசங்கள் இருந்தன. இப்போ இது எங்கே மாறுது அப்படின்னா, 1800களுக்கு பிறகு போர் தந்திரங்களில் டெக்னாலஜி நிறைய மாறுது.
நிறைய மாறி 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 வந்து 1900, 1890, 98 அந்த காலகட்டம் 1900, அதாவது 18ஆம் நூற்றாண்டினுடைய ஆரம்ப பகுதினா அது 1900. இந்த ஆண்டுகளில் எண்ணெயினுடைய தேவை, எண்ணெய் க்ரூட் ஆயில் பற்றிய விஷயம் வெளிப்படுது. எரிபொருள் 1850 அந்த வாக்கில் நீராவி என்ஜின் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. அதன் பிறகு அதில் எண்ணெயை ஊற்றி க்ரூட் ஆயிலிருந்து டீசல் எடுக்கலாம், பெட்ரோல் எடுக்கலாம்ங்கிற ஒரு நம்பிக்கை வருது. இந்த ஆயிலை தேடி பயணப்படுகிறார்கள் பிரிட்டிஷ்காரங்க. அவங்க போகும்போது அவங்களுக்கு போகக்கூடிய ஒரே இடம் அன்றைக்கு சுதந்திர நாடாக இருந்தது பாரசீகம், ஈரான், இன்றைய ஈரான். இந்த ஈரானில் அமெரிக்கன் பெர்சியன் ஆயில் கம்பெனின்னு ஒரு கம்பெனியை போய் அங்கே ஆரம்பித்து அவங்க கூட்டு சேர்த்துக்கிட்டு அந்த மன்னர்கிட்ட சொல்லி எல்லாம் இது பண்ணி அங்கே ஆயில் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. க்ரூட் ஆயிலினுடைய படிவங்கள் இருப்பதை கண்டுபிடித்து விட்டு அதன் பிறகுதான் பிரிட்டன் என்ன பண்ணுறான், ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வகுக்கிறான். இந்த மத்திய கிழக்கு நாடுகள் முழுவதுமே சவுதி அரேபியா, ஈராக்கிலிருந்து, சவுதி அரேபியாவிலிருந்து, சிரியாவிலிருந்து, இந்த ஏமன்லேருந்து எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய அளவில் ஆயில் படிவங்கள், குரூட் ஆயில் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு, அப்போ இப்போ ஈரானில் மட்டும்தான் எடுக்க முடியும், இந்த பகுதி முழுவதுமே ஒட்டாமன்களுக்கு சொந்தமானது, துருக்கிக்கு சொந்தமானது. ஆகவே துருக்கியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அவங்க ஒரு திட்டம் வகுத்து அதற்காக வேலை ஆரம்பிக்கிறாங்க. அப்பொழுது உளவு பார்ப்பதற்கு அனுப்பப்பட்டவர் தான் லாரன்ஸ். லாரன்ஸ் ஆஃப் அரேபியாங்கிற ஒரு படம், இங்கிலீஷ் படம் இருக்குது, அது முழுவதுமே இந்த கதை தான். இந்த லாரன்ஸ் உள்ளுக்கு வர்றாரு. அந்த சமயத்தில் ஜெர்மனியிலிருந்து ஒரு இருப்பு பாதை துருக்கியை இணைத்து சிரியாவுக்கு வர்றதுக்காக அந்த இருப்பு பாதையை போடுறதுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டு அதற்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த இருப்பு பாதை பற்றிய விஷயத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும், அந்த உளவையும் தங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றுதான் அந்த லாரன்ஸை அனுப்பி வைக்கிறாங்க பிரிட்டிஷ் அரசு. அதே சமயம் இன்னொரு பொறுப்பும் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. இங்கே சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருக்கின்ற சவுதி அரேபியாவினுடைய இனக்குழு, அதாவது இப்போ இருக்கிற மன்னர்களுக்கு பாட்டனாருக்கு பாட்டனார், அவருடைய பெயர் வந்து அப்துல் அஜீஸ், மன்னர் அப்துல் அஜீஸ், பிறகு மன்னராகினார் அப்துல் அஜீஸ். அவருடைய தலைமையில் இருக்கின்ற புரட்சி குழுக்கள், அதன் பிறகு கத்தார், இந்த மாதிரி இடங்களில் இருக்கின்ற அராபிய புரட்சி குழுக்களை எல்லாம் சந்தித்து இந்த அரபுகளை துருக்கிய ஒட்டாமன்களிடமிருந்து விடுவிப்பதற்கு இவர்களுக்கு தேவையான ஆயுதங்களை எல்லாம் தருவதாகவும் விடுவிப்பதாகவும், ஒரு யுத்தம் என்று வந்தால் அதில் அவங்க வந்து துருக்கிய ஒட்டாமன்களுக்கு எதிராக போரிட வேண்டும் என்ற விஷயத்தையும் அந்த லாரன்ஸ் என்ன பண்ணுறாரு, இந்த இனக்குழுக்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லி அவர்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் பிரிட்டிஷ் அரசின் மூலமாக செய்து யுத்தத்துக்கு தயார்படுத்துகிறார். முதல் உலகப் போர் ஸ்டார்ட் ஆகிறது 1914. முதல் உலகப் போர் ஸ்டார்ட் ஆகின உடனே பிரிட்டன் ரொம்ப விவரமாக என்ன பண்ணுறான், பிரான்ஸை வந்து அந்த பக்கம் தள்ளி முழுமையாக ஜெர்மனியோடு போரிடுவதை தள்ளிவிட்டு விட்டு இவன் என்ன பண்ணுறான், இந்த பாலைவனங்களை மத்திய கிழக்கு நாடுகளை விடுவிப்பதற்காக தன்னுடைய முழு பலத்தையும் இந்தியாவிலிருந்து கொண்டு வந்த இந்தியாவினுடைய இந்திய படை இராணுவம் இதையெல்லாம் வச்சு, ஆஸ்திரேலியாவிலிருந்து கொண்டு வந்த இராணுவம் இவங்களையெல்லாம் வச்சு உறுதுணையாக நின்று போராடி இங்கிருந்து ஒட்டாமன்களை வெளியேற்றாங்க. முதல் உலகப் போர் முடிவடைகிறது. வெர்சைல்ஸ் உடன்படிக்கை ஏற்படுகிறது. இந்த சமயத்தில் மிக தந்திரமாக பிரிட்டன் என்ன பண்ணுறான், அந்த ஏற்கனவே பிரான்ஸ், அல்ஜீரியா, மொராக்கோ இதையெல்லாம் பிடிச்சிடறான். அதனால் அல்ஜீரியா, மொராக்கோ, டூனிஸ் வரைக்கும் பிரான்ஸுக்கு கொடுத்துட்றான். நீ பிரிச்சுக்க ஒட்டாமன்கிட்ட இருந்து அதை பிடிச்சதை நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு, இத்தாலிக்கு லிபியாவை மட்டும் நீ அவ்வளவா போரிடலை, எங்களோட சேரலை, நீ இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருந்த அப்படின்னு சொல்லிட்டு லிபியாவை மட்டும் கொடுத்து விட்டு இவன் என்ன பண்ணுறான், முழுமையாக எகிப்திலிருந்து தொடங்கி சிரியா, கடைசியாக இங்கே ஏமன் வரைக்கும் சவுதி அரேபியா, இந்த கத்தார், மற்ற அரப் எமிரேட்ஸ், மஸ்கட், ஓமான், இந்த எல்லா நாடுகளும், குவைட்டு, பஹ்ரைன், எல்லா நாடுகளையும் தன்னுடைய இதில் பிடிச்சி வச்சுக்கிட்டு இவன் சொன்னது முதலில் சொன்னது யூகே பிரிட்டிஷ் பேரரசு முதலில் வாக்குறுதி அளித்தது இவர்களுக்கு சுதந்திரம். முதல் உலகப் போர் முடிந்தவுடன் சுதந்திரம் தருவதாக சொன்ன பிரிட்டன் மாறுறான். தன்னுடைய வார்த்தையை மீறி தான் கொடுத்த வாக்குறுதியை காற்றில் பறக்க விட்டுவிட்டு என்ன சொல்றான், நீங்கள் உங்களுக்கு வெளியுறவு கொள்கை இதெல்லாம் நாங்கள் தான் பார்த்துக்குறோம், மிலிட்ரியை நாங்கள் பார்த்துக்குறோம், உள்நாட்டில் உங்களுக்கு சுதந்திரம். அதே சமயம் ஒரு மேண்டேட் ஒன்று ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனியாக மாண்டேட் வெளியிடுறான். மாண்டேட் அதாவது சிரியா மாண்டேட், சிரியாவுக்கான அரசாணை, எகிப்துக்கான அரசாணை, இதையெல்லாம் வெளியிட்டு அந்த அரசாணையின்படி அதனுடைய வெளியுறவை பார்த்து கொள்ளுவது, அங்கிருந்து ஆயில் எடுக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் எண்ணெய் எடுப்பதெல்லாம் பிரிட்டனுக்கு சொந்தம். மற்ற உள்நாட்டு பந்தோபஸ்து, உள்நாட்டு விவகாரங்களை எல்லாம் அந்தந்த அரசுகள் பார்த்து கொள்ளும் சொல்லி ஒரு அரசாணை வெளியிட்டார். இந்த அரசாணைக்கு அன்றைக்கு பன்னாட்டு மன்றம் என்றுதான் இருந்தது, ஐநாவுன்னு இல்லை, ஐநா சபைன்னு இல்லை, லீக் ஆஃப் நேஷன்ஸ் இருந்தது. அந்த லீக் ஆஃப் நேஷன்ஸை உருவாக்குறதுக்கு உட்ரோ வில்சன், அமெரிக்காவினுடைய அப்போதைய ஜனாதிபதி உட்ரோ வில்சன் தான் ரொம்ப பாடுபட்டார். அது பற்றி அவருடைய ஸ்பீச் தமிழ் மொழிபெயர்க்கப்பட்டு மிகப்பெரிய புத்தகமாக, பல தொகுதிகளாக புத்தகமாக வந்தது. நான்லாம் படிச்சிருக்கேன் அந்த உட்ரோ வில்சனுடைய அந்த உரைகள். உட்ரோ வில்சன் தான் இவ்வளவையும் செய்தார். அதன் பிறகு அந்த பன்னாட்டு மன்றம் மூலமாகவே அரசாணைக்கு ஒப்புதல் பெறப்பட்டு அதில் வர்றாங்க அப்படியே. அப்போ இவங்களுக்கு சுதந்திரம் இல்லை, வரையறுக்கப்பட்ட சுதந்திரம். இப்படி செய்யப்பட்ட அரசாணையில் ஒன்றுதான் பாலஸ்தீன மேண்டேட், மேண்டேட் ஆஃப் பாலஸ்தீன். பாலஸ்தீனத்துக்கு மட்டும் தனி அரசாணையை தனியாக வச்சுக்கிட்டு அதன் பிறகு இரண்டாவது உலகப் போர் வருது. இதுக்கிடையில் ஆயில் எடுத்து பிரிட்டன் வந்து மிகப்பெரிய அளவில் ஆயில் எடுத்து பெரிய பணத்தை குமிக்கிறாங்க. இரண்டாம் உலகப் போரில் மிகப்பெரிய அளவிலே பிரிட்டனுக்கு அடி விழுகிறது. அடி விழுந்த உடனே பிரிட்டன் என்ன பண்ணுறான், அதன் பிறகு இந்த நாடுகளெல்லாம் கையில் வச்சுக்கிற முடியலை. இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளுக்கு சுதந்திரம் கொடுக்கின்ற பொழுது சிரியாவை, கிரேட்டர் சிரியாவை இரண்டாக பிரித்து ஜோர்டான் என்று பிரித்து, சிரியா, ஜோர்டான், எகிப்து இந்த நாடுகளுக்கெல்லாம் சுதந்திரம் கொடுத்து விட்டு வெளியேறியவன் பாலஸ்தீன ஆணையை மட்டும், அந்த ஆணையை மட்டும் கேன்சல் பண்ணலை. அவங்களுக்கெல்லாம் சுதந்திரம் கொடுத்துட்டான், அவங்களுக்கு ஒத்துக்கிட்டு உங்களுடைய நிலம் அப்படின்னு சொல்லி இந்த அரசாணையை மட்டும் அப்படியே வச்சிருக்காங்க. இப்பொழுது பாலஸ்தீனத்திற்கான மேண்டேட் வந்து பிரிட்டன் இருக்கு. பிரிட்டனுடைய ஆயில் கம்பெனி அன்றைக்கு திவாலாயிட்டாங்க. அமெரிக்காவுக்கிட்ட பல ட்ரில்லியன் டாலர்கள் கடன் வாங்கி யுத்தத்துக்காக திவாலாகி அதில் தான் எழுதி கொடுத்தாங்க. பிரிட்டிஷ் ஆயில் கம்பெனிகள் எல்லாம் அமெரிக்கா ஆயில் கம்பெனிகளாக மாறின. அமெரிக்கா ஆயில் கம்பெனிகள் அதுக்கெல்லாம் விலை கொடுத்து, காசு பணம் கொடுத்து, டாலர்கள் கொடுத்து வாங்கிக்கிட்டாங்க. பல்வேறு நிலப்பகுதிகளை வாங்கினார்கள். அந்த சமயத்தில் கூட பிரிட்டன் அந்த அரசாணையை மட்டும் விட்டு கொடுக்கவில்லை. பாலஸ்தீன அரசாணையை தன்னிடம் வைத்திருக்கிறார். இப்பொழுது இந்த பாலஸ்தீனத்தை கைப்பற்றக்கூடிய ஒரே வாய்ப்பு, ஒரே உரிமை துருக்கிக்கு இருக்கு. என்ன பாருங்க, இந்த மக்களுக்கு சுதந்திரமே இல்லை, அவன் இன்னும் கொடுக்கல. துருக்கி தான் இழந்த பகுதியை மீட்பதாக பிரிட்டனோட போரிடலாம். இப்பொழுது போரிட்டு பாலஸ்தீனத்துக்காக போரிட்டு பாலஸ்தீனத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சு பிடிக்கிறதுக்கு துருக்கிக்கு ரைட் இருக்கு. ஏன்னா துருக்கியிலிருந்து தான் இவன் கைப்பற்றினான் பாலஸ்தீனத்தை. துருக்கி உள்ளே நுழையலாம். உள்ளே நுழைந்தால் ஒன்றும் பண்ண முடியாது பிரிட்டன். பிரிட்டன்ட்ட இருக்கிறது வெறும் 70,000 சோல்ஜர்கள் தான், ஒன்றும் கிடையாது. ஆக இப்பொழுது இந்த அரசாணையைத்தான், இந்த மாண்டேட்டை அமெரிக்காவுக்கு ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு பிரிட்டன் விற்று விட்டால் காசு ஆட்டோமேட்டிக்காக எனக்கு சொந்தம்டாங்கிறான் ட்ரம்ப். இதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அந்த மக்களுடைய சுதந்திரம் என்பது இவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு.
பிரிட்டன் இருந்து நான் காசு கொடுத்து வாங்கிடுவேங்கிறேன், வாங்குறேன் அப்படிங்கிறான்ல. இதுதான் விஷயம். இந்த அரசாணை பிரிட்டனிடம் இருக்கிறது. அவன் இன்றைக்கு வரைக்கும் எல்லா மற்ற நாடுகளுக்கெல்லாம் சுதந்திரத்தை டிக்ளேர் பண்ணி கொடுத்துட்டு போனவன் பாலஸ்தீனத்துக்கு மட்டும் இஸ்ரேலியர்கள் இருப்பதனால் அவர்களுக்கு அந்த மேண்டேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு சுதந்திரம்னு சொல்லி இஸ்ரேலுக்கும் கொடுக்கல, பாலஸ்தீனத்துக்கும் கொடுக்கல. அந்த மேண்டேட் பிரிட்டன் இருக்கு. அதைத்தான் விலை கொடுத்து வாங்குவேன் என்று ட்ரம்ப் கூறுகிறார். இப்போ ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் பார்ப்போம். இந்த பாலஸ்தீன மாண்டேட் ஆணையை ஏலம் விட்டால் அமெரிக்கா எடுக்க முடியுமா? அமெரிக்காவை தாண்டி சவுதி அரேபியா எடுத்துருவான் ஏலத்தில். ஏனென்றால் அமெரிக்காவை தாண்டிய பணம் சவுதி அரேபியா கிட்ட. ஏலம் போனால் எவ்வளவு போனாலும் விலை கொடுத்து வாங்குவதற்கு அரபு நாடுகளால் முடியும். இன்றைக்கு அரபு நாடுகளால் முடியும். துபாய் அவங்க அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாங்கிடுவாங்க. அமெரிக்காவை விஞ்சி ஏலமாக போகாமல் அவன் எனக்கிட்ட குடுன்னு சொல்லி பிரிட்டனிலிருந்து இந்த மேண்டேட்டை வாங்கலாம். அதன் பிறகு வாங்கி நான் இதை ஒரு சொர்க்கபுரியாக மாற்றுவேன், எல்லாருக்கும் சுதந்திரம் அப்படி இப்படின்னு மத சுதந்திரம் எல்லாம் சொல்கிறாரு. ஆனால் அது அமெரிக்காவிடம்தான் இருக்கும். பாலஸ்தீனத்துடைய சுதந்திரம் என்பது, அந்த மேண்டேட் என்பது பிரிட்டனிடமிருந்து மாறி அமெரிக்காவுக்கு போய்விடும். பாலஸ்தீனர்களுக்கு சுதந்திரம் கிடைக்காது. இதை ஈரான் ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஈராக்குடைய தீவிரவாத குரூப், லிபியா, இவங்கெல்லாம் ஏற்றுக்கொள்வாங்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீ யார் எங்களுடைய சுதந்திரத்தை, எங்களுடைய சகோதரருடைய சுதந்திரத்தை பற்றி பேசுவதற்கு நீ யாரா? அதெல்லாம் பழைய கதை, எடுத்துக்கிட்டு போடா, வாடா களத்தில் மோதுவோம் அப்படின்றான். களத்தில் மோதி பதில் சொல், நேருக்கு நேர வா அப்படின்னு சொல்லி நிற்பாங்க. ஈரான், ஈராக், லிபியா, சிரியா, அங்கே இருந்தெல்லாம் ஜோர்டான், இங்கிருந்தெல்லாம் வரக்கூடிய பல லட்சம் தொண்டர்கள் பாலஸ்தீனத்துக்காக வந்து நிற்பார்கள். ஆகவே ட்ரம்ப் இப்பொழுது இன்னொரு விஷயத்தை, இந்த மத்திய கிழக்கை அமைதியாக இருக்கவிடக்கூடாது என்பதற்காக இன்னொரு நெருப்பை பற்ற வைக்கிறார், இன்னொரு தீக்குச்சியை பற்ற வைக்கிறார் என்றுதான் நாம் சொல்ல முடியும். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம். இதன் மூலம் ரஷ்யாவுக்கு என்ன லாபம்? ரஷ்யாவுடைய இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்கும்னு சொன்னால், இந்த மத்திய கிழக்கு நாடுகளுக்கு வேறு வழி இல்லாத பட்சத்தில் ரஷ்யாவை கூப்பிடுவாங்க. அது என்ன ஆகும்? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரஷ்யா எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கும், என்ன ஆகும் என்பதை இன்னொரு காணொலியிலே பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.